ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Is most awaited அப்டேட்டோடைய ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் ஷேர் ஆச்சு எஸ்டர்டே. ஸோ அதை தான் வந்துட்டு இங்கே ஷேர் பண்ணலான்னு, because promo ஷூட்மே வந்துட்டு ஓவர் ஆகியிருக்கு. One of the stress buster reality show in Vijay டிவினா அது கண்டிப்பாக குக் வித் கோமாளி தான். சீசன் ஃபைவ் வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக எண்ட் ஆகியிருக்கு. இப்போது சீசன் சிக்ஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னும் சேனல் சைடு வந்து எந்த ஒரு அஃபிஷியலான ப்ரோமோவோ பிக்சரோ ஷேர் பண்ணலைனாலும் ஆல்ரெடி ரொம்பவே வைரலாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு சீசன் சிக்ஸோடைய ப்ரோமோ அண்ட் அதோடைய ஸ்னாப்ஸ் எல்லாம். அதில் அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம அப்புறமா பேசலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஃப்ஸ் இருக்காங்க இல்லையா, லாஸ்ட் சீசன்லேயே புது செஃப் தான் வந்தாங்க. வெங்கடேஷ் பட் அவர்களை ரிப்ளேஸ் பண்ணி மா மாதம்பட்டி ரங்கராஜ் தான் வந்திருந்தாங்க. இந்த சீசன்லேயும் செஃப் தாமு சார் கூட இணைஞ்சு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தான் வர இருக்காங்க. அதுக்கான ப்ரோமோ ஷூட் ரொம்பவே பிரம்மாண்டமாக நேத்திக்கு வந்து ஷூட் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ சூன் வந்துட்டு நம்ம ப்ரோமோவை விஜய் டெலிவிஷன்லேயே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் ஆஸ் யூஷுவல் இந்த சீசனும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மேஜர் ப்ரைம் டைம் ஆனால் அந்த நைன் தேர்ட்டி ஸ்லாட் தான் வரும்னு நினைக்கிறேன். டான்ஸ் ஜோடி டான்ஸர் ரீப்ளேஸ் பண்ணி ஒன்ஸ் குக் வித் கோமாளி வருது அப்படின்னு சொன்னாலே யாரெல்லாம் கண்டஸ்டன்ஸாக இருப்பாங்க, யாரெல்லாம் கோமாளியாக இருக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். நிறைய தெரிஞ்ச பிரபலங்கள்லாம் கண்டஸ்டண்ட்டாக வருவாங்க. பட் கோமாளிஸாக எனக்கு தெரிஞ்சு நிறைய அந்த விஜயில ரொம்பவே பாப்புலரான ஃபேஸஸ் இருக்காங்க இல்லையா, புகழ், ராமர், அப்புறம் சரத்னு சொல்லிட்டு இன்னும் பலர் இந்த சீசனுடைய குக்ஸா சாரி கோமாளிஸா இருக்க போகிறாங்க. இதில் வந்து அன்எக்ஸ்பெக்டட் ஒன் வந்து நம்ம சௌந்தர்யா தான். Because அவங்க வந்து பிக் பாஸ்ல செம்ம பாப்புலர் ஆனாங்க, டாப்ல வந்திருந்தாங்க. அது தொடர்ந்து இப்போ குக் வித் கோமாளி ப்ரொமோலையும் அவங்க தான் செம்ம ட்ரெண்டிங்கு. ஸோ அதில் வந்துட்டு அவங்க குக்காக இருக்க போகிறாங்களா இல்லை கோமாளியாக இருக்க போகிறாங்களா அப்படின்ற கொஸ்டின் நிறைய பேருக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்க கோமாளியாக தான் வருவாங்கன்றது என்னுடைய ப்ரெடிக்ஷன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். யாரெல்லாம் குக் வித் கோமாளி சீசன் சிக்ஸ்க்காக எகரா வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.